வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு சூப்பரான ஒரு பீச் ரெசார்ட்டுக்கு வந்து நம்ம போக முடியும்னா நம்ப முடியுதா உங்களால்? இருக்குங்க. ஒரு குட்டி பால்கனி மாதிரி எங்கே இருக்கு பாருங்க. இந்த இடத்துல இருந்து நீங்கள் பார்க்குறப்போ நீங்கள் ஃப்ரண்ட் சைடில் வந்துட்டு அழகாக ஸ்விம்மிங் பூல் அண்டு அப்படியே பீச்சை வந்துட்டு நீங்கள் அழகாக நீங்கள் பார்க்க முடியும் உங்களால். எனக்கு தெளிவாக தெரியுது, கேமராவில் எப்படி தெரியும்னு தெரியல. ஃபுல்லாக வந்துட்டு பீச் வியூ சூப்பராக இருக்குங்க. கம்மி பட்ஜெட்டில் சூப்பரான ஒரு பீச் ரெசார்ட்டுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு வாங்க ஃபன் பண்ணுவோம். சில பீச்சஸில் ஏன்னா உள்ளே கொஞ்சம் தூரம் போனோன்னே ரொம்ப ஆழமாக போகும், நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருந்திருப்பீங்க. ஆனால் இங்கே என்ன ஸ்பெஷல்னா உங்களுக்கு நல்லா ஸ்விம்மிங் தெரியும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள்
ரஹீமுக்கு பயம் வருது, ரஹீமுக்கு பயம் வருது. வா வா.
ஸ்விம்மிங் தெரியும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக உள்ள வரைக்கும் போய் நின்றுட்டு நீங்கள் எப்படி உங்கள் ஏரியாவில் குளத்துல குளிக்கலாமோ அந்த மாதிரி குளிச்சு குளிக்கலாம். அளவுக்கு நாங்கள் என்ஜாய் பண்ணோம். பசங்களோட வந்துட்டு அங்கேயே ஸ்விம்மிங் ரேஸ் வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தோம்.
இல்லை இல்லை, நாங்கள் மந்த்லி பிளான் பண்ணுறோம்.
மந்த்லி மந்த்லி வரும்னு சொல்கிறீங்க, எதுக்காண்டி இங்கே வரலாம் பசங்க?
வந்தீங்கன்னா ரெசார்ட் இருக்குது இங்கே, இந்த ஸ்விம்மிங் பூல் இருக்குது.
ம் ம்
நம்ம ஜாலியாக வந்து வீக்கெண்டில் என்ஜாய் பண்ணிட்டு நம்ம ரொம்ப அஃபோர்டபுள் தான், டூ ஃபிஃப்டி பர் ஹெட்டுக்கு.
ஓகே ஓகே. இந்த ப்ரைஸ்
வந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே எல்லாமே என்ஜாய் பண்ணலாம். Low Class.
okay. செம்ம டயர்டு. அதை ரெண்டு இழப்பு ஒன்று வந்துருச்சு. என்னென்னா என்னோடய பனியன் வந்து கடலோட போயிடுச்சு. அப்புறம் நம்ம கார்பரேட் தமிழா இருக்கார்ல, அவருக்கு அவரோட ஃபேன்ட்டே இழுத்துட்டு போயிடுச்சு. இப்போ பாருங்க, கெட்டப் மாற்றிட்டு தவுளோட வந்துக்கிட்டு இருக்காரு. ரொம்ப ஃபுல்லாக வந்துட்டு ஒரே அந்த மண் உப்பாக இருக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல தண்ணியிலே இருக்கக்கூடிய ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது. இப்போ அதில் போய் குளிக்க போகிறோம். வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
நல்ல தண்ணியில் குளிச்சுட்டா கொஞ்சம் பாடியெல்லாம் சால்ட்டெல்லாம் போயிடும்.
ஆமாம் ஆமாம்
எல்லாம் உளறிட்டேங்க பண்ணி.
கைஸ், இப்போ நம்ம நிற்கிறது அப்படி கரெக்டாக இந்த ரெசார்ட்டுடைய ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் வியூ இதுதான் சரிங்களா. பீச்சுக்கு ரொம்ப நெருக்கத்தில் இருக்கும் சரிங்களா. நீங்கள் அப்படியே ஃப்ரெண்ட்ஸோட பேசிக்கிட்டே போனீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, பீச்சுக்கு போயிடலாம். இது ஒரு காம்பேக்டான சூப்பரான ஸ்விம்மிங் பூலுங்க. இந்த ஸ்விம்மிங் பூலில் என்ன பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா முழுக்க முழுக்க வந்துட்டு இது வந்து ஒரு நல்ல தண்ணிங்க. அது நீங்கள் அதாவது நீங்கள் டேரெக்டாக அப்படியே குடிக்கலாம், மினரல் வாட்டரே தோற்று போகும் சரிங்களா. அந்தளவுக்கு ஸ்வீட்டாக இருக்குது, ஸ்வீட் வாட்டராக இருக்குது. அதில் நம்ம குளிக்கிறப்போ நமக்கு ஃபீலிங்கே சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அந்த ஸ்விம்மிங் பூலில் வந்துட்டு பசங்களோடு சேர்ந்துட்டு நாங்கள் ரொம்ப நேரம் வந்துட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தோம். ஃபன் பண்ணலாங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம நின்றோம்னா இந்த அளவுக்கு வந்து தண்ணி வர மாதிரி தான் இருந்தது. சூப்பராக என்ஜாய் பண்ணோம். அதோட கரெக்டாக நம்ம
One two three.
வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Raheem T V. நான் உங்கள் ரஹீம் பேசிகிட்டு இருக்கேன். கைஸ், இன்னைக்கு இந்த வீடியோ டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்க போதுங்க. இது இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் தமிழில் பார்த்த மாதிரி தாங்க, வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு சூப்பரான ஒரு பீச் ரெசார்ட்டுக்கு வந்து நம்ம போக முடியும்னா நம்ப முடியுதா உங்களால்? இருக்குங்க. இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு பீச் ரெசார்ட்டு, தலைக்கு இரநூத்தம்பது ரூபா. இப்போயே சொல்லிடுறேன். நாங்கள் போய் என்ஜாய் பண்ணோம், அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அதுவும் சென்னையிலேருந்து நம்ம ஈசிஆரில் வந்து போய் என்ஜாய் பண்ணணும் அப்படின்றப்போ ஒரு ரெசார்ட்டுக்கு எட்டாயிரம் பத்தாயிரம் அதை விட எக்ஸ்பென்சிவாலாம் இருக்கும் சரிங்களா. அதுவும் ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். நைட்டு ஆனால் வெளியே வந்து கத்தக்கூடாது, வெளியே வந்து டான்ஸ் ஆடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. பசங்களோட கேங்காக போய் என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த இடம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ரெசார்ட் பேர் வந்துட்டு சன்ஷைன் பீச் ரெசார்ட்டுங்க.
இந்த ரெசார்ட் எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுறேன். நம்ம சென்னையிலேருந்து நம்ம ஈசிஆரில் கூவத்தூர் இருக்கு இல்லைங்களா, கூவத்தூரில் இருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் இந்த மாதிரி தாங்க இருக்கும். நீங்கள் அங்கே லோக்கல்லே ஆட்டோ இருக்கும், டேரெக்டாக கொண்டு போய் அங்கேயே இறக்கி விட்டுருவாங்க. பசங்களோட வந்து செம்ம என்டர்டைன்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த இடத்துக்கு தாராளமாக வரலாம். வாங்க, இங்கே என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக போய் பார்த்துடலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம RAHEEM TV சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பட்டன் ஒரு அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான பல பயனுள்ள வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேங் வந்திருக்காங்க, பிரதர்ஸ் வேறு லெவலில் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hi bro.
Hi.
Bro சொல்லுங்கள், ஃபஸ்ட்டு நீங்களே எங்கேருந்து வரீங்க?
நம்ம எல்லாம் ராணிப்பேட் ப்ரோ, வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட்.
ராணிப்பேட்டிலேருந்து வந்துட்டு இருக்கீங்க. இது ஃபஸ்ட் டைமுங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் மந்த்லி பிளான் பண்ணுறோம். மந்த்லி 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 வருவோம்.
மந்த்லி ஒன்ஸ் வந்துடுவீங்க.
மந்த்லி மந்த்லி வருவோம்.
ஓகே ஓகே
இங்கே ஜாலியாக வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு பக்கத்தில் பீச் இருக்குது.
சரி சொல்லுங்கள், நீங்கள் வந்திருக்கீங்க, மந்த்லி மந்த்லி வருவேன்னு சொல்கிறீங்க, எதுக்காண்டி இங்கே வரலாம் பசங்க?
வந்தீங்கன்னா ரெசார்ட் இருக்குது, இங்கே இந்த ஸ்விம்மிங் பூல் இருக்குது.
ம் ம்
நம்ம ஜாலியாக வந்து வீக்கெண்டில் என்ஜாய் பண்ணிட்டு நம்ம இது பண்ணிட்டு போகலாம். பக்கத்தில் ஃபுட் இருக்குது, கிடைக்குது நம்மளுக்கு.
ம் ம்
ஃபிஷ்ஷாக கிடைக்கும், ஃபிஷ் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
ஓகே.
வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். பீச் பக்கத்தில் இருக்கிற ஜாலியாக ஃபன் பண்ணலாம். மார்னிங் போகலாம், சன்ரைஸ் பார்க்கலாம் போயிட்டு காலையில் நல்லா என்ஜாய் பண்ணலாம் பசங்க.
ம் ஓகே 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 பிரதர், இப்போது ப்ரைஸ்ன்னு ஒன்று இருக்கு இல்லையா, ப்ரைஸை பற்றி சொல்லிடுங்க.
ரொம்ப அஃபோர்டபுள் தான், டூ ஃபிஃப்டி பர் ஹெட்டுக்கு.
ஓகே ஓகே, இந்த ப்ரைஸ்
வந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே எல்லாமே என்ஜாய் பண்ணலாம். லோ கிளாஸ் எல்லாமே பண்ணி போகலாம் நம்ம.
ஓகே கைஸ் பாருங்கள், ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான். உங்களுக்கு இந்த ரெசார்ட்டோடைய கான்டாக்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருப்பேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருப்பேன். வாங்க அடுத்து ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். கைஸ் இப்போ நம்ம நிற்கிறது அப்படி கரெக்டாக இந்த ரெசார்ட்டோடைய ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் வியூ இதுதான், சரிங்களா? பீச்சுக்கு ரொம்ப நெருக்கத்தில் இருக்கும், சரிங்களா? நீங்கள் அப்படியே ஃப்ரெண்ட்ஸோட பேசிக்கிட்டே போனீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, பீச்சுக்கு போயிடலாம். இது ஒரு காம்பேக்டான சூப்பரான ஸ்விம்மிங் பூலுங்க. கைஸ் அப்படியே நீங்கள் கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படியே போகிறப்போ உங்கள் கண்ணுக்கு வந்துட்டு பிரம்மாண்டமாக ஒன்று தெரியுது பார்த்தீங்களா? பீச்சுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம அமைதியாக இருக்குது, பட் அது அழகாக நின்று ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் சூப்பரான ஒரு பிளேஸாக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ இதுல போய் சும்மா கொஞ்ச நேரம் வந்துட்டு
ஸ்டார்டிங்கில் நம்ம எடுத்த உடனே நம்ம போன இடம் வந்து பார்த்தீங்கன்னா பீச்சு தாங்க. பீச்சுக்கு போனோம்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு வேறு லெவல் ஃபீலிங்கு. அந்த இடத்த பார்க்குறப்ப அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருந்தது. அந்த கடலோட ஓசை மட்டும்தான் கேட்டுக்கிட்டே இருந்தது. பார்த்த உடனே எல்லாருக்குமே தோன்றது உள்ளே போனால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. நல்லா ஸ்விம்மிங் தெரிஞ்சவங்க வந்து தைரியம்
கம்மி பட்ஜெட்ல சூப்பரான ஒரு பீச் ரிசார்ட்டுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு வாங்க ஃபன் பண்ணுவோம்.
சில பீச்சஸில் ஏன்னா உள்ளே கொஞ்சம் தூரம் போனோன்னே ரொம்ப ஆழமாக போகும், நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருந்திருப்பீங்க. ஆனால் இங்கே என்ன ஸ்பெஷல்னா உங்களுக்கு நல்லா ஸ்விம்மிங் தெரியும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக ரொம்ப எவ்வளோ போக முடியுதோ போய்க்கிறலாங்க. இங்கே வரைக்கும் தாங்க இருக்குது தண்ணி. அழகாக கீழே வந்துட்டு ஃபுல்லாக கரை தான் இருக்குது. சில இடங்கள்லாம் போய்கிட்டே இருப்போம், டக்குன்னு உள்ளே போயிடுவோம்.
ரை- ரஹீமுக்கு பயம் வருது, ரஹீமுக்கு பயம் வருது. வா வா.
ஆனால் இங்கே அந்த மாதிரி கிடையாது. செம்மையாக என்ஜாய் போனால் இப்போ நாங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற எல்லாருக்குமே நல்லாவே ஸ்விம்மிங் தெரியும். ஆனால் இதை வந்துட்டு ஸ்விம்மிங் தெரியாதவங்க வந்து ஆசைப்பட்டு உள்ளே இறங்கி கூட பார்த்துடாதீங்க. கடலில் வந்துட்டு அந்தளவுக்கு டேஞ்சரான ஒரு இது. ஆனால் நீங்கள் ஸ்விம்மிங் தெரியும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக உள்ள வரைக்கும் போய் நின்றுட்டு நீங்கள் எப்படி உங்கள் ஏரியாவில் குளத்துல குளிக்கலாமோ அந்த மாதிரி குளிச்சு குளிக்கலாம். அந்த அந்தளவுக்கு நாங்கள் என்ஜாய் பண்ணோம். பசங்களோட வந்துட்டு அங்கேயே ஸ்விம்மிங் ரேஸ் வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தோம். செம்மையாக ஃபன் பண்ணோம். பீச்சில் குளிச்சு முடிச்சுட்டு வெளியே வர்றப்போ எல்லாத்துக்கும் இருக்கிற அந்த ஃபீலிங் தாங்க.
கைஸ், ஒரு வழியாக குளிச்சாச்சு. இப்போ குளிச்சு முடிச்சதில் இப்போ செம்ம டயர்டு. அதை ரெண்டு இழப்பு ஒன்று வந்துருச்சு. என்னென்னா, என்னோட பனியன் வந்து கடலோட போயிருச்சு. அப்புறம் நம்ம கார்பரேட் தமிழா இருக்கார்ல, அவருக்கு அவரோட ஃபேண்ட்டே இழுத்துட்டு போயிருச்சு. இப்போ பாருங்க, கெட்டப் மாற்றிட்டு தவுளோட வந்துக்கிட்டு இருக்காரு. ஓகே, இப்போ இப்போ என்ன விஷயம்னா, உடம்பு ஃபுல்லாக வந்துட்டு ஒரே அந்த மண் உப்பாக இருக்குது. அதுக்குன்னே வந்து இப்போ நம்ம ரெசார்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு நல்ல தண்ணியிலே இருக்கக்கூடிய ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது. இப்போ அதில் போய் குளிக்க போகிறோம். அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
எரியுது மேலெல்லாம் கடல் தண்ணினால எரியுது.
ஒரு மாதிரியா இருக்குது, ஒரு மாதிரியா. நீங்கள் வந்து இங்கே போய் ஃபன் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் இங்கே வந்து ஒரு தடவை குளிச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
நல்ல தண்ணியில் குளிச்சுட்டா கொஞ்சம் பாடியெல்லாம் சால்ட்டெல்லாம் போயிடும்.
ஆம் ஆமாம்.
இதெல்லாம் உளறிட்டேங்க பண்ணிட்டு.
இவங்களோட இன்னொரு சூப்பரான ஒரு விஷயம் என்னென்னா, இவங்களோட ஸ்விம்மிங் பூல் தாங்க. இவங்களோட ஸ்விம்மிங் பூல் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு டீசெண்டான ஒரு சைஸில் அந்த அளவுக்கு காம்பேக்டாக பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய ஸ்விம்மிங் பூலில் என்ன பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னா, முழுக்க முழுக்க வந்துட்டு இது வந்து ஒரு நல்ல தண்ணிங்க. அது நீங்கள் அதாவது நீங்கள் டேரெக்டாக அப்படியே குடிக்கலாம், மினரல் வாட்டரே தோற்று போகும், சரிங்களா? அந்தளவுக்கு ஸ்வீட்டாக இருக்குது, ஸ்வீட் வாட்டராக இருக்குது. அதில் நம்ம குளிக்கிறப்போ நமக்கு ஃபீலிங்கே சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அந்த ஸ்விம்மிங் பூலில் வந்துட்டு பசங்களோடு சேர்ந்துட்டு நாங்கள் ரொம்ப நேரம் வந்துட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தோம். ஃபன் பண்ணலாங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம நின்றோம்னா இந்த அளவுக்கு வந்து தண்ணி வர மாதிரி தான் இருந்தது. சூப்பராக என்ஜாய் பண்ணோம். அதோட கரெக்டாக நம்ம ஆ சூப்பராக இருக்குங்க. இது என்னன்னா, உப்பு தண்ணியில் குளிச்சுட்டு இந்த தண்ணிக்கு வரவுன்னு ஒரு செம்மையான ஒரு ஃபீல் கிடைக்குது. பாருங்க, எனக்கு இவ்வளோ இருக்கு, இந்த அளவுக்கு இருக்கு. நீங்கள் அழகாக ரிலாக்ஸாக வந்து குளிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும்.
One two three.
சூரியன் கரெக்டாக மறைய போகிற டயத்தில் இந்த ரிசார்ட்டோட வியூ வந்து ரொம்பவே வேறு லெவலில் பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நல்லா lighting set, full and full light செட்டிங்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. கைஸ், ஒரு வழியாக வந்துட்டு நம்ம குளிச்சாச்சு, பீச்லேயும் குளிச்சாச்சு, நம்ம ஸ்விம்மிங் பூல்லையும் குளிச்சாச்சு. செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க. அதுவும் இந்த பீச்சில் குளிச்சுட்டு அந்த தண்ணிலாம் ரொம்ப அடர்த்தியாக இருக்கணும், டென்சிட்டி. அதில் குளிச்சுட்டு இங்கே இந்த நல்ல தண்ணி குளிக்கிறப்ப பாடி ஃபுல்லாக வந்துட்டு அவ்வளோ ஸ்மூத்தாக நிறைய பேர் சேர்ந்து அப்படியே மசாஜ் பண்ணி வர மாதிரி ஒரு ஃபீலு, அவ்வளோ அருமையாக இருக்குது. சரி, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே பீச்சு அண்டு ஸ்விம்மிங் பூல் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. உள்ளே இந்த இடத்துல நீங்கள் பாருங்களேன், எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். நீங்கள் இங்கேயே அழகாக சேரை போட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய வந்து நீங்கள் அழகாக ரிலாக்ஸ் பண்ணலாம். அண்டு இங்கே ரூம் இருக்கா அப்படின்ற உங்களுக்கு டவுட் இருக்கும்ல, வாங்க இங்கே ரூமும் இருக்குது, கிச்சன் ஐட்டம்லாம் போட்டிருக்காங்க, சரிங்களா? நீங்கள் ஃபேமிலியோடையோ இல்லை பசங்களோடய வரீங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் கிச்சன் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கிச்சன் வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு ரூமுங்க, இங்கே ஒரு ரூமு. இந்த ரூம் உள்ளே வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ரூமில் தான் இப்போதைக்கு எங்களோட லக்கேஜ் திங்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். அழகாக இங்கே பாருங்களேன், இது ஒரு பசங்களாம் வந்தீங்கன்னா ஒரு மூணு பேர் கூட தாராளமாக படுக்கலாம், நல்லா இருக்கும். நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்லாம் வச்சுருக்காங்க. தண்ணி வசதியெலாம் எல்லாத்துலேயுமே இருக்குது, சரிங்களா? இப்போ இங்கே வந்து எது ஆச்சரியப்பட வச்சுச்சுன்னா என்னைய அப்படிங்க வாங்களேன், மேலே பாருங்களேன். நீங்கள் இந்த வீட்டோடைய இந்த ரூமுடைய சீலிங் வந்துட்டு சென்ட்ரிங் நினச்சிடாதீங்க. இது வந்துட்டு முழுக்க முழுக்க மரக்கட்டைங்க. இந்த பழங்காலத்து முறையில் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி இருக்கு. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலுங்க. உங்களுக்கு இங்கே ஒரு டிவி இருக்கு, யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபர்ஸ்ட் கிச்சன் பார்த்துருப்பீங்க, அப்புறம் ஒரு ரூம் பார்த்துருப்பீங்க, அப்புறம் இந்த இடத்துல ஒரு ரூமு நீட்டாக இருக்கா? அந்த ரூம் வந்து நாங்கள் வந்துட்டு நாஸ்தி பண்ணி வச்சுருந்தோம். இந்த ரூம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, மேலே வந்துட்டு அழகாக ஸ்டிக்கரிங்லாம் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் தான் இருக்குது, நீட் அண்ட் க்ளீனாக தான் வச்சுருக்காங்க, சரிங்களா? நல்ல ஸ்பேஸுமே நல்லா பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாகலாம் இல்லாமல் ஃப்ரீயாக தான் இருக்குது. இதே மாதிரி பக்கத்து ரூம் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி ரூமு, ஏசி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அப்புறம் இந்த இடத்துடைய ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டுன்னு சொல்லலாம், சரிங்களா? மேலே டெரஸ் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நான் இன்னுமே நான் வந்ததுலேருந்து ஒன் டைம் கூட நான் மேலே போய் பார்க்கவே இல்லை. இப்போ வந்து நம்ம மேலே போகலாம், வாங்க வாங்க. சூப்பர், வேறு லெவலில் இருக்குது. வாவ், ஏ இங்கே ஒரு கட்டில் இருக்குப்பா, இங்கே பாரு. இது நான் கவனிக்கவே இல்லையே, செம்ம. கைஸ், இந்த கட்டிலில் படுத்துட்டு நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அழகாக அந்த பீச்சே தெரியுதுங்க கண்ணுக்கு, அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. கைஸ் அப்படியே அந்த சைடு பாருங்கள், இங்கே ஒரு அழகாக ஒரு டேபிள் ஃபேனு எவ்வளோ எப்படி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த இடம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க எனக்கு. மேலே பாருங்களேன், குடிசை அந்த வந்து மறைக்கிறதுக்காண்டி வந்துட்டு ஒரு கார்பெட் மாதிரி போட்டிருக்காங்க. லைட் செட்டிங் இருக்குது. இங்கே பாருங்க, நான் நடக்கிறேன் பாருங்களேன், சவுண்டே ஒரு மாதிரி இருக்கும். ஒரு குட்டி பால்கனி மாதிரி எங்கே பாருங்க. எஸ் பாருங்க, இந்த இடத்துல இருந்து நீங்கள் பார்க்குறப்போ நீங்கள் ஃப்ரண்ட் சைடில் வந்துட்டு அழகாக ஸ்விம்மிங் பூல் அண்டு அப்படியே பீச்சை வந்துட்டு நீங்கள் அழகாக நீங்கள் பார்க்க முடியும். உங்களால் உங்களுக்கு ஸ்விம்மிங் பூலோடைய ஃபுல் வியூ தெரியும். அண்டு பிரதர்லாம் வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஓகே. அப்படியே நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி இந்த அங்கே பாருங்க, என் கண்ணுக்கு தெளிவாக தெரியுது. கேமராவில் எப்படி தெரியும்னு தெரியல. ஃபுல்லாக வந்துட்டு பீச் வியூ சூப்பராக இருக்குங்க. நல்ல செம்ம ரிலாக்ஸான ஒரு ஏரியாங்க. பாரு ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, நீங்கள் இப்படி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு, கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினஞ்சு, இங்கே இருங்க, இங்கே ஒன்று பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினேழு சேர் வரைக்கும் இங்கே மேலே வச்சுருக்காங்க. பதினேழு சேருங்க. நீங்கள் அழகாக வந்துட்டு பார்ட்டியே பண்ணலாம் நீங்கள் இங்கே. அவ்வளோதாங்க. இந்த இடம் வந்து ரொம்ப அழகாக சூப்பர் டீசெண்டாக இருக்குது. இது எல்லாத்தையும் விட எல்லா விதத்தாலையுமே இதை யூஸ் பண்ணக்கூடிய அளவில் இதோட பட்ஜெட் வந்துட்டு ஒரு தலைக்கே வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபான்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட நிறைய பேக்கேஜ்லாம் இருக்கான். அந்த பேக்கேஜை பற்றின டீட்டெயிலாக உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எக்ஸாக்டாக நீங்கள் இங்கே வந்து உங்களுக்கு தேவையான ஃபுட் ஐட்டம்ஸ் இது எல்லாத்தையுமே வந்துட்டு உங்களுக்கு வாங்கி தர்றதுக்குமே இவங்களே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. எது எங்கெங்கே நல்ல பொருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து நீங்களே வச்சு சமைச்சுக்கறலாங்க, சரிங்களா? சமைச்சு சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக தான் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த இடத்த வந்து எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணணுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் தான், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பட்ஜெட் வைஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் உங்களுக்கு தோணும். ஓகே கைஸ், இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சூப்பரான ஒரு வீடியோ நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரஹீம். மறக்காம நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். நான் போய் திரும்ப ஸ்விம்மிங் பூலில் குளிக்க போகிறேன். பாய்.